இருபத்தி ஒன்பது வருஷம் நடத்தின வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா மாறி இருக்கு. என்ன காரணங்களால இந்த இருபத்தி ஒன்பது வருஷ வாழ்க்கை இன்னைக்கு விவாகரத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு காரணம் தான். சமீப காலமா இந்த சினி இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா அந்த விவாகரத்து அப்படிங்கிறது ரொம்ப காமனா பேசப்பட்டு வருது. சமீபத்துல தான் அவங்களோட பெரிய மகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கல்யாணம் பத்தின போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல இடத்துல இன்னொரு பேசும் பொருளா என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நிஜமா ஒரு சர்ச்சை தான். தனுஷ் சம்மந்தப்படுத்தி நிறைய மீம்ஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா இதை ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா தனுஷ். இந்த நிலையில ar rahman தான் விவாகரத்து கேட்டாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அவங்க வைஃப், அதாவது எங்க ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு சின்ன கேப் இருக்கு அப்படிங்கிறத ஒரு காரணமா காட்டி அவங்க வைஃப் தான் ஃபர்ஸ்ட் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வந்திருக்காங்க. இதற்கு அவங்களோட பசங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட பையன் அமீன் என்ன சொல்லியிருக்கான்னா, அது அவங்களோட பர்சனல் முடிவு, இதுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காலையில எழுந்த உடனே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியா இதை கண்டிப்பா நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், ரொம்ப அதிர்ச்சியும் அடைஞ்சிருப்போம். ar rahman, இசை புயல் ar ரஹ்மானுடைய விவாகரத்து செய்தி தான் இன்னைக்கு out of the topic social மீடியால போயிட்டு இருக்கு. ar ரஹ்மானுடைய இசை பயணம் ரோஜா படத்துல ஆரம்பிச்சு இப்ப ரீசெண்டா ராயன் படம் வரைக்கும் அவ்வளோ ஹிட் சாங், நைன்டிஸ் கிட்ஸ் தூக்கி கொண்டாடின ஒரு இசையமைப்பாளர். அவர் இதுவரைக்கும் எந்த விமர்சனங்களையும் சிக்காத ஒரு மனிதர். எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிறது கூட அவர் அந்த ரெண்டு ஆஸ்கர் வின் பண்ணும்போது அவர் கொடுத்த அந்த டயலாக் இன்னமும் நிறைய ஆட்டோக்கள் பின்னாடி எழுதப்பட்டிருக்கு. ஸோ அப்படி ஒரு நல்ல மனிதர். அவரோட இந்த இசை பயணத்திலையும் சரி, பர்சனல் வாழ்க்கையிலையும் சரி, இது வரைக்கும் எந்த விஷயத்துலையும் இது வரைக்கும் சிக்காத இருந்த ஒரு நல்ல மனிதர்னு தான் சொல்லணும். இப்ப திடீர்னு இந்த இன்னைக்கு காலையில இந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி தான். என்னடா சமீப காலமா இந்த சினி இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா அந்த விவாகரத்து அப்படிங்கிறது ரொம்ப காமனா பேசப்பட்டு வருது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம அல அலசி ஆராய்ஞ்சோம் அப்படின்னா அது ஒரு பெரிய டாபிக்காவே போகும். இசை புயல் ar ரஹ்மானுடைய வாழ்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல மனைவி சாய்ரா அவர்களை கரம் பிடிச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அவங்களோட வாழ்க்கை ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு காதல் சூழ்ந்த ஒரு வாழ்க்கையா தான் இருந்திருக்கு. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோடது அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ் இல்லை. ஸோ இந்த அரேஞ்ச் மேரேஜில் கூட, ஏன்னா எப்பவுமே ஒரு இசையமைப்பாளர் நம்ம வீட்டில் நம்மளோட வாழ்க்கையில நம்ம எந்த அளவுக்கு இருக்கோமோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு நல்ல இசை அமையும். அதை அதை பற்றி நம்ம யோசிக்கும் போது ar rahmanுடைய காதல் பாடல்கள்லேயே அவருக்குள்ள இருக்கிற அந்த காதலை அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ பர்சனலாக அந்த காதலை நம்ம உணரலை அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு நல்ல இசை கிடைக்குமா அப்படிங்கிறது ஆச்சரியம்தான். ஸோ அந்த பாடலை வச்சே அவருக்கும் அந்த உறவில் இருந்த காதல் எவ்வளவு அழகு அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு பாடல்லையுமே நம்ம வந்து அதை உணர்ச்சியாக நம்ம புரிஞ்சிருக்க முடியும். ஸோ அப்படி அவரோட காதல் அவ்வளவு அழகா அந்த திருமண வாழ்க்கை பந்தம் இத்தனை வருஷம் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருந்து அவங்களுக்கு மூணு குழந்தைகள், ரெண்டு மகள் ஒரு மகன். அவங்களோட அழகான அந்த குடும்பம் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக தான் இண்டஸ்ட்ரியிலையும் சரி பர்சனல் லைஃப்லேயும் சரி இது வரைக்கும் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்திருக்கு. என்ன காரணம் என்பது தெரியாம இன்னைக்கு காலையில இந்த மாதிரி ஒரு செய்தி, அதாவது நாங்க மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரியிறோம் அப்படின்னு ஒரு விஷயம். சமீபத்துல தான் அவங்களோட பெரிய மகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கல்யாணம் பத்தின ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல கண்டிப்பா எல்லாரும் இன்னைக்கு திரும்பி புரட்டி பார்த்துருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தான் இந்த முப்பது வருஷம் இருபத்தி ஒன்பது வருஷம் வந்து அவங்க நடத்தியிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது வருஷம் நடத்தின வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா மாறி இருக்கு. என்ன காரணங்களால இந்த இருபத்தி ஒன்பது வருஷ வாழ்க்கை இன்னைக்கு விவாகரத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு காரணம் தான் ar rahmanுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, காமன் பீப்புள்ஸ் கூட அந்த ரீசனை தேடி இணையதளத்துல தேடிட்டே இருக்காங்க. என்ன காரணம் என்ன காரணம். இந்த இடத்துல இன்னொரு பேசும் பொருளா என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நிஜமா ஒரு சர்ச்சை தான். தனுஷ் சம்பந்தப்படுத்தி நிறைய மீம்ஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா இதை ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள், அதுக்கப்புறம் ஜி வி பிரகாஷ் அவர்கள், அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, இப்போ ar rahmanல வந்து இந்த விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு சினி இண்டஸ்ட்ரியில மட்டும் நமக்கு தெரிஞ்சு இந்த ரீசன்ட் பீரியட்ல இவ்வளோ பேர் வந்து லிஸ்ட்ல வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ar rahman தான் விவாகரத்து கேட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. அவங்க வைஃப், அதாவது எங்க ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு சின்ன கேப் இருக்கு அப்படிங்கிறத ஒரு காரணமா காட்டி அவங்க வைஃப் தான் ஃபர்ஸ்ட் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ar rahman அவர்கள் வந்து ட்விட்டர்ல அஃபிஷியலா இதை அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. இதற்கு அவங்களோட பசங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பையன் அமீன் என்ன சொல்லியிருக்கான்னா, அது அவங்களோட பர்சனல் முடிவு, இதுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பசங்களுக்கும் இது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இசை புயல் ar rahmanுடைய இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கை இப்ப முடிவுக்கு வந்திருக்கு.